ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் அறுபத்தி ஐந்தாவது பாசுரம். வாழ்வற்றது தொல்லை வாதியர்க்கு என்றும் மறையவர்தம் தாழ்வு அற்றது தவம் தரணி பெற்றது தத்துவ நூல் கூழற்றது குற்றமெல்லாம் பதித்த குணத்தினர்க்கு அன்றா அழற்றது நம் ராமானுச ராமானுசன் தந்த ஞானத்திலே. வாழ்வற்றது தொல்லை வாழ்வியர்க்கு என்றும் மறையவர்தம் தாழ்வு அற்றது தவம் தரணி பெற்றது தத்துவ நூல் கூழற்றது குற்றமெல்லாம் பதித்த குணத்தினர்க்கு அந்நாள் அற்றது நம் ராமானுசன் தந்த ஞானத்திலே. நன் நம் ராமானுசன் தந்த ஞானத்திலே. நம்முடைய எம்பெருமானார் நமக்கு தந்த அறிவின் காரணமாக என்னாச்சு? தொல்லை வாதியர்க்கு வாழ்வு அற்றது. திரித்து திரித்து வேதத்தை திரித்து கூறி வாதம் செய்கின்றவர்களுடைய வாழ்வு இல்லாமல் போயிற்று. அதான் புரியுதா? தொல்லை வாதியர்க்கு வாழ்வற்றது. ராமானுசர் நமக்கு தந்த ஞானத்தினாலே வாதம் வேதத்தை திரித்து கூறி வாதம் செய்கின்றவர்களுடைய வாழ்க்கை இல்லாமல் போயிற்று. என்றும் மறையவர்தம் தாழ்வு அற்றது. வேதத்தை நன்கு உணர்ந்தவர்களுடைய தாழ்வு ஒன்று வந்து சேர்ந்தது, அதெல்லாம் போயிற்று. இப்பொழுது அவர்களுக்கு வாதிய வாதம் செய்பவர்களுக்கு வாழ்வில்லாமல் போயிற்று, வேதியர்களுக்கு தாழ்வில்லாமல் போயிற்றுன்னு இரண்டையும் சேர்த்து அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சுதா? வாழ்வற்றது தொல்லை வாதியர்க்கு என்றும் மறையவர்தம் தாழ்வற்றது தவம் தரணி பெற்றது. தரணி தவம் பெற்றது. இந்த உலகம் தவம் செய்த பயன்களையெல்லாம் பெற்றது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். தவம் தர தாரணி பெற்றது தத்துவ நூல் கூழ் அற்றது.
உண்மையான தத்துவத்தை கூறுகின்ற நூல்களெல்லாம் ஏதும் சந்தேகம் இல்லாமல் ரொம்ப கிளியராக புரிகிறது எல்லாருக்கும். அப்படி ஆயிடுது தத்துவ நூல். தத்துவ நூல்களெல்லாம் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் மிகவும் தெளிவாக எல்லாருக்கும் புரிந்தது. புரிஞ்சுதா? தத்துவ நூல் கூழ் அற்றது. கூழ்னா சந்தேகம். ஸோ தத்துவ நூலை படிப்பவர்களுக்கெல்லாம் ஏ எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் எல்லா உண்மை விஷயங்களும் தெளிவாக புரிய ஆரம்பித்தது அப்படின்னு. அவர் குற்றம் எல்லாம் பதித்த குணத்தினர்க்கு, குற்றம் செய்பவர்களுடைய குணம் அப்படின்னு சாம வச்சுக்கலாம். குற்றம் செய்யக்கூடிய குணத்தை உடையவர்களுக்கு அந்நாள் அற்றது, அவருடைய தாழ்வெல்லாம் நீங்கியது. இந்த நாள் அற்றது, நாள்னா அவுட் ஆஃப் வே காரியம் செய்கிறது, அவுட் ஆஃப் the லா காரியம் செய்கிறது. எது சட்டமோ அதுக்கு புறம்பாக செய்கின்ற தன்மை தான் நாள். அந்த நாள்லாம் இப்போ கிடையாது அவகிட்ட. அதாவது சட்டம் ஒழுங்க அவர்கள் கடைபிடிப்பார்கள் குற்றம் செய்கிறவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. குற்றமெல்லாம் பதித்த குணத்தினர்க்கு அந்நாள் அற்றது, சட்ட ஒழுங்கை மாறும் அந்த தன்மை போயிற்று ராமானுஜர் தந்த ஞானத்தாலே. புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதில் கூழ்னு ஒன்று இருக்கார், அது சந்தேகம்னு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கே மாதிரி நாள் அப்படிங்கிறது இது மாதிரியாக ஒரு ஒழுங்கீனமாக செயல்படுகின்ற தன்மை அது போயிற்று அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. பாசுரம் படிச்சிடலாம் ஒருத்தரம். வாழ்வற்றது தொல்லை வாதியர்க்கு என்றும் மறையவர்தம் தாழ்வற்றது தவம் தாரணி பெற்றது. சாரி, தத்துவ நூல் கூழற்றது குற்றமெல்லாம் பதித்த குணத்தினர்க்கு அந்நாள் அற்றது நம் ராமானுசன் தந்த ஞாலத்திலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.